நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பிளாக் மில்க் தரக்கூடிய ஒரு அனிமல் இருக்கு. அதாவது கருப்பு நிற பால், கருப்பு நிற பாலை தரக்கூடிய ஒரு மிருகம் வந்து இருக்கு. ஸோ அதை பத்தின தகவல் தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று அல்ப விஷயத்தை வச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். கருப்பு நிறத்துல பால் தரக்கூடிய மிருகமா ஆச்சரியமான தகவலா இருக்கு. ஸோ அந்த ஆச்சரியமான தகவலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாலினம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே எல்லாருக்கும் ஒரு பெருமிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. விலங்கினமா இருக்கட்டும் மனிதராகட்டும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆண் பாலினம் வந்து எல்லாருக்குமே இது பொதுவான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ எல்லா அனிமலா இருக்கட்டும் மனிதர்களா இருக்கட்டும் வெண்மை நிறத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பால் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா மாடு கன்று போட்டாலும் சரி, ஆட்டுக்குட்டி போட்டாலும் சரி, எல்லா விஷயம் பாத்தீங்கன்னா வெண்மை நிறத்துல பால் கொடுக்கும். ஆனா நாம பார்க்கக்கூடிய இந்த விலங்கு மட்டும் பாத்தீங்கன்னா கருமை நிறத்துல, அதாவது பிளாக், அதோட மில்க் வந்து பாத்தீங்கன்னா பிளாக்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே இதை படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமானது. கருப்பு நிறத்துல ஒரு பால் வந்து இருக்கு, அதை வந்து ஒரு அனிமல் வந்து கொடுக்குது, அது வந்து அந்த அனிமலோட குட்டியை வந்து சாப்பிடுதுன்னு சொல்லும் போது உண்மையாவே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். கண்டிப்பா இதை நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்றதுக்காக அந்த பதிவை நாங்க மேக் பண்ணோம். ஸோ இந்த பிளாக் அனிமல் எது, பிளாக் நிறத்துல மில்க் கொடுக்குற ஒரு அனிமல் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆப்பிரிக்கா பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பு நிற காண்டா மிருகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருப்பு நிற காண்டா மிருகம் விசேஷித்த வண்ணமான ஒரு விலங்கா வந்து பார்க்கப்படுது. ரொம்ப ரேரான விலங்காவும் பார்க்கப்படுது, ரொம்ப அரிதான விலங்காவும் பார்க்கப்படுது, அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு விலங்காவும் பார்க்கப்படுது. அதனால பாத்தீங்கன்னா இது நிறைய சரணாலயங்கள்ல வந்து இதை பாதுகாத்துக்கிட்டு வராங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்துல அது அழியக்கூடாது, அழிவின் விளிம்பில் இருக்குன்னு சொல்லிட்டு ஐநாவே வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கருப்பு நிற காண்டாமிருகம் மட்டும்தான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பிளாக் மில்க், அதாவது கருப்பு நிறத்துல பாலை கொடுக்கக்கூடிய ஒரு விலங்கா பார்க்கப்படுகின்றது. சோ இது கருப்பு நிறத்துல பால் மட்டும் கொடுக்கலங்க, கருப்பு இருக்கிறதுனால இதுக்கு ஏன் வெண்மை நிறம் வரல அப்படின்னு விஷயம். எல்லா விலங்குகளும் அதே காண்டாமிருகம், நார்மலா இருக்கக்கூடிய காண்டாமிருகம்லாம் வெண்மை நிறம் தான் பால் கொடுக்குது. ஆனா இந்த காண்டாமிருகம் மட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்துல பால் கொடுக்குது. ஸோ இதோட விசேஷித்த அந்த பால்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்களும் எக்கச்சக்கமான பாத்தீங்கன்னா புரோத சத்துக்களும் அதிகப்படியா இருக்கு அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இந்த கருப்பு நிற காண்டாமிருகம் பாத்தீங்கன்னா அழிவின் விளிம்பில் இருக்கு நம்ம முன்னே சொல்லணும் இல்லைங்களா. முக்கியமான விஷயம் என்னன்னா இதோட கொம்புகள், காண்டாமிருகத்துக்கு மூக்கு பகுதியில ஒரு பெரிய கொம்பு போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த கொம்புகளை பாத்தீங்கன்னா அதிகப்படியான விலைக்கு விற்பதாலேயே இந்த கருப்பு நிற காண்டாமிருகத்தை வேட்டையாடுறதா சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இது அழிவின் விளிம்பில் இருக்கு. ஆனாலும் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல கருப்பு நிறத்துல பால் கொடுக்கக்கூடிய ஒரு விலங்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த கருப்பு நிற காண்டாமிருகம் மட்டும்தான். இந்த கருப்பு நிற காண்டாமிருகம் பாத்தீங்கன்னா விசேஷத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கருப்பு நிற காண்டாமிருகம் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி ஈனும்னு சொல்றாங்க. சில டைம்ல தான் பாத்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குட்டி ஈனும் பார்க்கப்படுது. ஸோ ரொம்ப ரேராக இருந்தாலும் ரொம்ப எளிதா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது. அதிகப்படியான இனப்பெருக்கம் இதால செய்ய முடியாது. ரொம்ப ஸ்லோவா தான் இதால இனப்பெருக்கத்துல ஈடுபட்டு ரொம்ப ஸ்லோவா தான் இவங்களோட கூட்டத்தை அதிகரிக்க முடியுறதுனாலதான் இதை வந்து பாத்தீங்கன்னா சரணாலயங்கள்ல மட்டுமே வச்சு இப்போதைக்கு பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு பிளாக் மில்க் தரக்கூடிய அனிமல், அதாவது பாத்தீங்கன்னா கரும்பு நேரத்துல பால் தரக்கூடிய ஒரு விலங்கை பத்தின தகவல் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பது தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.